இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கிய முக்கிய ஆ.யு.த.ம்! ஒரு குண்டின் எடை 900 கிலோ. பூமியை பல அடி தூரத்திற்கு பள்ளமாக்கும் இஸ்ரேலுக்கு வழங்கிய அமெரிக்கா. ஜபாலியா அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய பயங்கர தாக்குதலில் அமெரிக்கா கொடுத்த வெடிகுண்டுகள் பயன்படுத்தப்பட்டதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து அமெரிக்க அதிகாரி ஒருவர் கூறியுள்ளதாக பல தகவல்களை அந்த பத்திரிகை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்து வரும் ஆயுதங்களின் எண்ணிக்கை அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பிறகு பல மடங்கு உயர்ந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. BLU 109 எனப்படும் 900 கிலோ எடை கொண்ட பயங்கர ஆயுதமான பங்கர் பஸ்டர் எனப்படும் நிலத்தை பல அடி தூரம் குழியாக்கும் 100 வெடிகுண்டுகளை அமெரிக்கா வழங்கியுள்ளது. 15,000 வெடிகுண்டுகள், 27,000 பீரங்கி குண்டுகளை அமெரிக்கா வழங்கியுள்ளது. இதுபோன்ற பயங்கர ஆயுதங்களை ஆப்கானிஸ்தான், ஈராக் போர்களில் அமெரிக்கா பயன்படுத்தியுள்ளது. ஆனால் பொதுமக்களின் நெருக்கம் மிகுந்த பகுதிகளில் இஸ்ரேல் இந்த குண்டுகளை பயன்படுத்தி வருகிறது. இஸ்ரேல் காசாவில் நிகழ்த்தும் அத்துமீறல்களுக்கு அமெரிக்காவும் பொறுப்பேற்க வேண்டும் என தொடர்ந்து ஹமாஸ் மற்றும் ஈரான் குற்றம் சாட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.